அக்கா பஸ் ஸ்டாண்ட்ல கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்க வேண்டியது போல எல்லாரும் சேர்ந்து சரி சாந்தி யாரும் வாங்க போகலாம் ஷாப்பிங்க்கு யாரும் சாயங்கலம் போய் நம்ம பஸ் மளிக்கிறது செலவு வாங்க போனா யாரும் வந்துடுங்க ரெடிக்கா இப்போ கூட போலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை சரி அக்கா சார் ரொம்ப ஜாலி இருக்கு ம் சரி நீ வரையிலாம் போகலாம் ஆ போலாம் வேணாலும் நாட்டி போட வலியா இருக்கா போலாம் கே வா சாயங்கலாம் சும்மா தனியாக கேட்குங்க போய் என்கிட்ட போன தெரியலாம் சிமாதிரி பார்க்க போறேன் சரிக்கா போலாம்க்கா நல்லா இருக்கா நம்ம ரெண்டு பேரும் போகலாம் சாரு என்ன பேசிட்டு இருக்கீங்க நீங்கள் வரீங்க இல்லையா ம் போகலாம்க்கா என்னையெல்லாம் கூப்பிட மாட்டீங்களாக்கா அது வந்து சாந்தி போகலாம் சாந்தி நீ இல்லாமியா போகலாம் போகலாம் சரிக்கா சாங்கல் பார்க்கலாம் போகிறேன் என் புருஷன் வேறு சாப்பிட்ற சேர்ந்து கப்பலாம் நீங்கள் தரேன் சரி போகலத்தா சரி நான் அவங்க அவங்க கிளம்புறோம் என்ன வேலை செஞ்சுட்டு சாங்கல் போவோம் எல்லாரும் சேர்ந்து வா சாரு போகலாம் சரி வாங்கக்கா போகலாம் ரெண்டு குண்டாலும் வரும் உடனே போயிட்டு பாருங்கக்கா எல்லாம் சொல்லி வச்சு ஓடிக்கிறேன் இன்னும் ஜவுன் மண்டை போகல போலே ஜவுன் மண்டை பாருங்கக்கா என்கிட்ட ஒம்பு இருக்கிறா சரி அக்கா நானும் போறேன் அக்கா வீட்டுல வேலை இருக்கு சரி சாந்தி சாவல மீட் பண்ணலாம் நானும் போறேன் வேலை இருக்கு என்ன பாக்கியம் அக்கா ஒரே சந்தோஷம் தான் அது ஒண்ணு இல்ல வள்ளி ஒண்ணு இல்ல சும்மா தான் சரி வந்துடலாம் போயிடலாம் ஜாலியா போகலாம் நீ தான் காலத்துல சரி அக்கா சரி அக்கா நானும் போறேன் அங்க நம்ம பாத்துட்டு உருட்டி சாப்பிடணும் போய் வீட்டுல சாப்பிடுக்கானே தெரியல உருட்டு உருட்டு சரி நானும் போறேன் வள்ளி நைனா எங்க சாப்பிட வச்சிருக்கானு பார்த்தா எங்க பசங்க தெரியல போன வீட்டுக்கு நானும் அங்க தெருவில் போனா வேணும் ஆடி போலாம் இல்லைன்னா வேற வீட்டுக்கு போலாம் மணி பசி இருக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு இங்கே வெளியில போலானா அம்மா இல்லாத முதல் வெளியில போகணும் இன்னும் அம்மா நாம எஸ்கே பார்க்கலாம் என்ன சந்த்ரு அம்மா இல்லையா சாப்பாடு செஞ்சுட்டாங்களா அம்மா எங்கே வெளியில விட மாட்டேங்கிறாங்க ஒன்று அம்மா தொல்ல ஒன்று அப்பா தொல்ல என்ன பண்ணுறேன்னு தெரியல ஆ சொல்லுங்கப்பா அம்மா வந்து வெளியில போயிருக்காங்க அவன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசுறதுக்கு அம்மாவெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு சொன்னாங்கப்பா உங்கள் அம்மாவுக்கு இதே பொழப்பு தான் வீட்டில் சாப்பாடு செய்கிறது இல்லை ஒரு ஏனங்கள் கழுவுறதில்லை பாத்திரம் கழுவுறதில்ல ஒழுங்காக எந்த ஒரு வேலையும் ஊருக்கு அதை நான் மட்டும் ஊர் ஊராக போகிறது ஊர் வீடாக குழம்பு வாங்க போகிறது அந்த வழி கூட சேர்ந்துன்னு என்ன பொழப்பு பழிக்கிறேன்னு தெரியல உங்கள் அம்மா காலங்காத்தாலே ஒரு சாப்பாடு செய்யணும் ஒரு பிள்ளைங்களுக்கு ஒரு ஸ்கூலுக்கு அனுப்பணும்னு ஒரு எண்ணமே இல்லை உங்கள் அம்மாவுக்கு வருட்டும் இல்லை இன்றைக்கி கச்சேரி வச்சுக்கிறேன் உங்கள் அம்மாவுக்கு சரிப்பா அவன் வேலையை பாருப்பா அம்மா வருட்டும் நான் உட்காறேன் கொஞ்ச நேரம்

என்ன மேடம் ஊருக்கு அதெல்லாம் பேசியாச்சா நான் கேட்ட கேள்விக்கு பதிலே வரலையா என்னங்கடி எங்காட்டி போன ஒரு சாப்பாடு செய்ய மாட்டியா புள்ள வீட்டில் இருக்கா இன்னைக்கு ஸ்கூல் லீவுன்னு என்ன வேலை செய்கிற என் தினைக்கும் இதே வேலைத செய்கிறியா ஒரு நாள் சொன்ன திருந்த மாட்டியா உங்க அம்மா பாருங்க என் தள்ளி கட்டி வச்சிட்ட என் கழுத்தை அறுக்கிறதுக்கு என்னங்க காலத்துல லக்ல லக்னு கத்துறீங்க சும்மா கத்தற வச்சிடாதீங்க வந்துட்டானாம் பையன் எல்லாம் சொல்லி கொடுத்துட்டானாம் டேய் சந்துரு என்னடா சொன்னே குரு சொல்லாத நான் சொன்னேன் அப்பா நான் விளையாட போறேன் பாய் மணி கூட போ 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 நான் பேசிக்கிறேன் நீ போ என்ன கத்துற உனக்கு தான் கத்து தெரியும் எனக்கு கத்து தெரியும் போய் சாப்பாடு செய்யற வேலைய பாரு சண்டவன நான் இருக்கேன் அம்முன்னு போயிரு இருப்பீங்க இருப்பீங்க

வேற எதையும் எடுத்துருச்சா திருச்சா வேற இது எலவே இழுத்து என்ன இப்படி பண்ணிட்டு இருக்க உங்களுக்கு காணும் ஆத்துல ஒரு கல்யாணம் பண்ணனும் போனை நான் கல்யாணத்துக்குள்ள இன்ன நரை நால் இருக்க நான் இப்போ கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்

சரிம்மா சாப்பிட எல்லாருக்கும் பரிமா குரு எங்க சந்துரு எங்க போயிட்டான் அவன் வந்து விளையாட போயிருக்காங்க நீங்க சாப்பிடுங்க முனியம்மா பூமாரி எங்க போச்சு காலேஜுக்கு காலகத்திலேயே போயிருச்சா வீட்டில் இல்லையே இல்லை நானும் இப்பதான் வந்தேன் ஆமாங்க அவங்க காலையிலே ஸ்பெஷல் கிளாஸ் போயிருச்சிங்க சரி வாங்க நீங்கள் சாப்பிடுவீங்க அடுத்து நான் போய் மணியை கூட்டிகிட்டு வர சாப்பிட்றதுக்கு ஐயோ பாத்திரம் வேறு விளக்கணுமே இந்த உமா வரத்துக்குள்ளே எல்லாமே விளக்கி முடிச்சிடணும் இல்லை கத்துவா ம் பரவாயில்ல வேலை நடக்குது நான் ஊருக்கு அதை பேசிட்டு வரத்துக்குள்ளே ஊரில் எல்லாருக்கு முன்னாடி அமைதியே நடிக்கிறது ஆனால் என் கிட்ட மட்டும் தான் உன்னைய ஆட்டத்தை காட்டுறேன் நான் என்றைக்கு ஒரு நாள் ஏதோ பண்ணுறேன் ஆனால் என்னால் பண்ண முடியல நான் அதெல்லாமே இருக்கேன் ஆமாம் சாப்பிடெல்லாம் செஞ்சிட்டேம்மா வந்து சாப்பிடுங்கம்மா சரிம்மா வேறு இருந்தால் சொல்லுங்கம்மா இந்த பாத்திரம் மட்டும் விளக்கணுமா பரவாயில்லையே எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருக்காரு இந்த மனசர் சரி இந்த பாத்திரத்தெல்லாம் விளக்கிட்டு ஒரு போய் சாப்பிட்டு அதுக்கப்புறம் வேலை செய்யி என்ன சாப்பாடு செஞ்சுருக்கேன்னு நானும் போய் பார்க்குறேன் ஐயோ ஐயோ நான் தான் அடிமையாகட்டும் இருக்கேன் என்ன பண்ணுறது என் நிலமை அப்படி சரி ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அடுத்த வீடியோட சந்திக்கலாம் பரவாயில்ல எல்லாத்தையும் செஞ்சு வச்சுருக்காங்க என் மேலே அவ்வளோ பையன் இந்த பையன்தான் என்னை இந்த அளவுக்கு இருக்குது கொண்டு வந்திருக்கு